வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Kayadu யாருன்னு உங்களுக்கு தெரியும், டிராகன் படத்தோட ஹீரோயின். எஸ், ஸோ அவங்களோட அப்கமிங் மூவிஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய கமிட் ஆயிருக்காங்க. நிறைய மூவிஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். பட் இன்னைக்கு இன்னொரு படத்துக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்திருக்கு. அதை பற்றி தான் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Gv Prakash கூட இவங்க சேர்ந்து இணைய போகிறாங்க. ஸோ அந்த படத்துக்கான ஒரு அப்டேட், அதுக்கப்புறம் இவங்களோட லைன் அப்ஸில் என்னென்ன படங்கள்லாம் இருக்குது, யார் யார் கூட நடிக்கிறாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ யூஸ்வலாக தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு ஹீரோயின் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அதுவும் நியூ என்ட்ரியாக உள்ள வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க மோஸ்ட்லி ஒரு ரவுண்ட் அடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. Which means எல்லா ஆக்டர்ஸ் ஆக்டர் கூடயும் பெரிய பெரிய ஆக்டர் கூடயும் வந்து அவங்க வந்து ஒரு படமாவது நடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி வரிசையில் திரிஷாவாக இருக்கட்டும், நயன்தாராவாக இருக்கட்டும், நிறைய ஹீரோயின்ஸை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த வகையில் இப்போ ட்ரெண்டிங்காக லைக் எல்லாராலும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுற ஒரு ஹீரோயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ டிராகனில் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணனால அவங்களுக்கு அப்கமிங் மூவிஸில் நிறைய சான்சஸ் வந்து கிடைச்சி, ஸோ அவங்க நிறைய பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இன்னைக்கு ஒரு Announcement வந்தது. அந்த படத்துக்கான ஒரு Announcement தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கரண்டாக இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த படம், அதாவது டிராகன் படம் நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்புவோட ஃபார்ட்டி நைன்த் ஃபிலிமில் இவங்க கமிட் ஆகிருக்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சிம்புவோட ஃபார்ட்டி நைன்த் ஃபிலிம் வந்து இன்னும் டைட்டில் வைக்கல, அதனால Simbu forty nine S T R forty nine அப்படின்ற மாதிரி டேக் பண்ணி இங்கே காமிச்சிருக்கேன். ஸோ that சிலம்பரசனோட அடுத்த படத்தில் இவங்க வந்து இருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் ரீசெண்டாக லைக் இதய முரளியோட ஒரு ஈவெண்ட் நடந்தது, அதுலேயும் வந்து இவங்க பேசியிருந்தாங்க. ஸோ அந்த படத்தில் அதர்வா கூட இவங்க ஜோடியாக வந்து நடிக்கிறாங்க. ஸோ இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Gv Prakash கூட அடுத்த படம் வந்து இருக்க போகுது அப்படின்ற ஒரு Announcement வந்து வந்தது. ஸோ அதுதான் வந்து மெயினாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது. அண்ட் then இவங்க தெலுங்கு படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபங்கி அப்படின்ற ஒரு படம் நினைக்கிறேன். ஸோ அந்த படத்தில் வந்து இவங்க வந்து ஹீரோயினாக நடிக்கிறாங்க. ஸோ அதில் நடிக்கிற ஹீரோ வந்து என்டிஆரோட ஃபேன் பாயாக வந்து நடிக்கிறாரு. ஸோ அந்த படத்தில் இவங்க வந்து கமிட் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் நிவின் பாலி கூட ஒரு படம் வந்து நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய நியூஸஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இவங்களோட லைனப் பார்த்தோம் அப்படின்னா ஒரு அதிரடியான ஒரு லைனப் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி அதில் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ், நானும் தான். So let's wait and watch அவங்களோட லைக் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது இந்த படத்தை படங்கள்ல அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ மெயினாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா Gv Prakash கூட இவங்க நடிக்க போகிற அந்த படத்துக்கான டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இம்மார்டல். ஸோ இந்த படத்தை வந்து லைக் யார் இயக்குறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா மாரியப்பன் அப்படின்ற ஒரு டேரக்டர் வந்து இயக்குறாங்க. ஸோ இந்த படத்துக்கான மியூசிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Sam C S. S, so சாமோட மியூசிக் எப்படி இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நம்மளுக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷனை அதிகரிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த இன்னொரு போஸ்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ட்ரெண்டிங்காக பேசப்பட்டு வருது. ஸோ ஜிவியும் கயதும் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்குசிக்குள்ள குளிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு போஸ்ட் வந்து இருக்கு. ஸோ அதில் நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிராகன் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்குல்ல, அதுதான் வந்து முக்கியமாக நம்ம நோட்டீஸ் பண்ண வேண்டியது. ஸோ இதுவும் வந்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷனாக இருக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய கொஷின்ஸ் வந்து எழுந்திருக்கு அதை பார்த்ததுக்கப்புறம். ஏன் அப்படின்னா ரீசெண்டாக Gv Prakash வந்து இந்த மாதிரியான ஸ்கிரிப்ட்ஸை தான் வந்து செலக்ட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தெரிய வருது. லைக் லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன ஸோ அந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸ் ஃபிக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி இந்த படமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு த்ரில்லர் சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. ஸோ நீங்கள் இந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. அண்ட் then அதுக்கான கமெண்ட்ஸையும் வந்து இந்த வீடியோ கீழே தெரிவிங்க. அண்ட் then இந்த படத்தை யார் ரைட் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா அருண்குமார் அப்படின்ற production house, A K production ஹவுஸ்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த படம் வந்து லைக் இம்மார்டல் பேர் வச்சிருக்காங்க. அதுலேயே வந்து நம்மளுக்கு கதை புரிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சினிமா பையன்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ இம்மார்டல் அப்படின்றதுல நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இங்கிலீஷ்ல வந்து டைட்டில் வச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் சயின்ஸ் ஃபிக்ஷனாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. ஜிவி பிரகாஷோட பர்ஃபார்மன்ஸும் நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியும். ஸோ இந்த படத்துக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்க. அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமே வந்து we are waiting for this movie அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ் வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரியான மூவி அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ அவங்க ரீசெண்டாக லைக் அடுத்தடுத்த படங்களில் எடுத்த பிக்சர்ஸை தான் நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க. இதய முரளி அந்த ஈவெண்ட்டில் அவங்க பேசின அந்த பிக்சர், அதுக்கப்புறம் எக்ஸ்டிஆர் எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் படத்தில் அவங்க வந்து லைக் பூஜை அப்போ இருந்த ஃபோட்டோ, இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரியான ட்ரெண்டிங் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.